எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்: ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், 2-3 பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், தக்காளி. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இது கொஞ்சம் எண்ணெய் ஆனால் கூட ஊற்றணும். நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுறேன். இதில் வெந்தயம் போட்டுட்டு உடனே இதை போட்டுடணும். அதனால கருகிரும். இல்லாட்டி வெந்தயம் வந்து கருகக்கூடாது, பொன்னிறமாக வரணும். உடனே வெங்காயத்தை போட்டுடணும். அப்புறம் பூண்டையும் போட்டுடணும். பச்சை மிளகா போடக்கூடாது, ஒன்றும் தெரியாமல் விழுந்துருச்சு, இல்லாட்டி தெரிக்கும். இப்போ லேசாக கிண்டி விட்டுட்டு லேசாக வதங்கணும். இது கொஞ்சம் வதங்கவும் இந்த பச்சை மிளகாயும் இதில் போட்டுருவோம். போட்டுட்டு தக்காளியும் இப்போ போட்டுடலாம். தக்காளியும் போட்டு ரெண்டு கிண்டி கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு லேசாக வதங்கினோடனே இப்போ நம்ம இந்த மாதிரி நாலாக கீறி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுடணும். இந்த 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 கலர் உள்ள இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு முட்டையாக நல்லா இதே சைஸில் ஒரே சைஸில் இப்படி ஒரே பிஞ்சாக ஒரே சைஸில் வாங்கிக்கணும். இப்போ இதையும் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அப்புறம் தேவைன்னா குழம்பு கூட்டி வைக்கும்போது போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடணும்.
எப்போவுமே இந்த மாதிரி மூடி வைக்கும்போது லேசாக ஓட்டை உள்ள இந்த மாதிரி தட்டை மூடி வச்சா நல்லது. அந்த இந்த பச்சை வாசனையும் போகும், அதே நேரம் மூடி நல்லா குழஞ்சி வேகும். இப்போ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே அதில் கொஞ்சமாக உப்பு, ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கரண்டியில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு, 2 கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டு, அப்புறம் புளி ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கத்திரிக்காய் என்ன தான் எண்ணெயில் வதங்கினாலும் இன்னும் நல்லா வேகாது. அதனால் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். எங்களுக்கு தண்ணியாகவும் தான் குழம்பு பிடிக்கும். அதனால் நல்லா ஊற்றி வடிகட்டி தான் வச்சுருக்கேன். இதை ஊற்றி இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுன்னா, வெந்து குழம்பு கொதிச்சிருச்சுன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் மேலே வந்து இப்படி ஒரு மாதிரி நிற்கணும். அப்படி வரும்போது நல்லா சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு பயன்பெறுங்கள்.